வணக்கம். Udhayam Uzhavar குழுக்காக திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து சதீஷ் பேசுகிறேன். கடந்த பதிவில் வந்து உங்களுக்கு ஒரு இலைச்சாறு தெளிப்பானை பற்றி உங்களுக்கு வந்து பதிவு போட்டிருக்கேன். இப்போ இன்றைக்கி விவசாயத்தோட ஒருங்கிணைந்த இன்றியமையாத ஒரு நம்மளோட பின்னி பிணைந்திருக்கிற பசுக்களை பற்றி, மாடுகள், கால்நடையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அதோடு வந்து என்னென்னா, இனி வரும் பதிவுகளில் தொடர்ச்சியாக நம்ம வந்து kalnadai valarpu, thevana melanmai, அதனுடைய மருத்துவம், இதை பற்றி நம்ம பேசலாம். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாட்டு மாடு வளர்ப்பை பற்றி அதிக கவனம் செலுத்தலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணமாக இருக்குது. அதன்படி வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து உங்களுடைய மேற்கோள்கள் ஏதாவது இருந்தாலும் எங்களோட நீங்கள் பகிர்ந்துக்கலாம் நீங்கள். ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் தான் எங்களுடைய அடுத்த பதிவுகளை வந்து மெருகூட்டக்கூடும். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம கால்நடையை பற்றி ஒரு பொதுவான ஒரு கலந்துரையாடல் மாதிரி உங்களுக்கு ஒரு தகவலை கொடுக்கலான் இருக்கேன். அப்படி வந்து இந்த கால்நடை வளர்ப்பு வந்து நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா மெயினாக ஒன்று வந்து கறவைக்காக தான் வளர்க்குறாங்க. மேலை நாடுகளில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அதை வந்து மாமிசத்துக்காகவும் வளர்க்குறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா இது வந்து கறவை மாடாக தான் நம்ம வந்து வளர்க்குறோம், விவசாயத்திற்கும் பயன்படுத்திட்டு இருக்கோம். காலப்போக்கில் பார்த்திங்கன்னா இந்த அறிவியல் முன்னேற்றத்தின் காரணமாக அந்த விவசாய உபகரணங்கள்லாம் டிராக்டர் போன்ற உபகரணங்கள் வந்ததுனால கால்நடைகள் வெகுவாக குறைந்து விட்டன. அதிலும் குறிப்பாக நம்மளுடைய நாட்டு இன மாடுகள் வந்து வெகுவாக நாம் இழந்துட்டோம். இனி கொஞ்சமாக இருக்கிற அங்கங்கே இருக்கக்கூடிய நம்ம நாட்டு இன மாடுகளை பராமரிக்கிறது, பேணி காப்பது நம்மளுடைய கடமை அப்படிங்கிற வகையில் இன்றைக்கு ஒரு ஆரம்ப கட்டமாக ஒரு முதற் பதிவாக கால்நடை, குறிப்பாக நாட்டு மாடு இனங்களை வந்து எப்படி தேர்வு செய்கிறது, இனி ஒரு பதிவுகளில் இதெல்லாம் பார்ப்போம். ஒரு நாட்டு மாடு வந்து இந்த வகை இப்போ வந்து ஒங்கோல், கிர், kangeyan, காங்கிரேஜ், அலிக்கர், இந்த மாதிரி பல நம்ம நாட்டு இனங்கள் இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. ஒவ்வொன்றத்தையும் வந்து தேர்வு செய்வது எப்படி? இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிர் காங்கிரேஜ் போயிட்டு குஜராத் மற்றும் அண்டை மாநிலங்களான ராஜஸ்தான்லலாம் போய் வாங்குறாங்க. பட் நிறைய பேருக்கு என்னென்னா, எனக்கு கொஞ்சம் வருத்தம் அளிக்கிற விஷயம், நிறைய பேர் 90% மேலே வந்து ஏமாற்றப்படுகிறார்கள். அதாவது கிர் அப்படின்னா இந்த குணாதிசயம் தான் கிர் அப்படிங்கிறது இல்லை. அங்கே இருக்கிற ஒரு லோக்கல் வேறு நாட்டு இனங்களோட இனவிருத்தி செஞ்சு அதையும் கலப்பினம் பண்ணி அதுவும் கிர்ன்னு சொல்லி விற்கிறாங்க. அந்த காது ஸோ அந்த மாதிரி நான் இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒவ்வொரு பதிவு ஒரு கிர் அப்படின்னா இதை எப்படி தேர்ந்தெடுக்கலாம், இப்போ இந்த மாட்டினுடைய குணாதிசயங்கள் என்ன, இதை போல் வந்து விரிவான தகவலோடு உங்களை வந்து இனி வரும் பதிவில் கால்நடையை பற்றி ஒவ்வொரு பதிவாக நம்ம வந்து பார்க்கலாங்க. இன்றைக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாள் UDAYAM UZHAVAR குழுக்காக. நாங்கள் 1000வது சப்ஸ்கிரைபரை நோக்கி பயணம் பண்ணிகிட்ருக்கிறோம். இதை நான் உங்களுக்கு போடுகிற தருவாயில் எங்களுடைய எண்ணிக்கை 961 இருக்குது. ஸோ இன்றைக்கி நாங்கள் ஒவ்வொரு பௌர்ணமி கிட்ட வரும்போதும் நாங்கள் வந்து 500 சந்திச்சிருக்கோம். இன்றைக்கும் ஃபுல் மூன் டே பௌர்ணமி. இன்றைக்கி 1000வது நம்ம சப்ஸ்கிரைபரை வரவேற்கிற தருவாயில் நாங்கள் இந்த பதிவை வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த கால்நடை வளர்ப்பில் உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய விளக்கங்கள், உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு வந்து பரிமாறிக்குங்க. அதில் வரவேற்கிறோம். ஸோ அந்த வகையில் வந்து உங்களுடைய கருத்துக்களும் உங்களுடைய விளக்கங்களும் கருத்துக்களும் இருந்தால் எங்களை மென்மேலும் நல்ல பதிவுகளை போட இது வழிவகுக்கும். ஸோ இனி வரும் பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.